Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என் அப்பன் கந்த கடவுள் முருகனை பத்தின தகவலை தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை வந்து தொடர்ந்து தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். போன வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. அதை பத்தின கொஞ்சம் டீட்டெயில்ஸும் அந்த வீடியோல வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கான பதிலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். போன வீடியோல பாத்தீங்கன்னா முருகருக்காக ரொம்ப எளிமையான முறையில ஆறு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோக்கு கீழே ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. இந்த கமெண்ட்ஸை பார்த்து எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிரச்சனை. அவங்க பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ அந்த கமெண்ட்ஸ்லயே பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய முறை கஷ்டம் எனக்கு கஷ்டம் எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குதான், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. சகோதரி, உங்களோட சகோதரியா நான் இருந்து கேட்டுக்கிறேன். நீங்க வந்து இன்னொரு முறை உங்க லைஃப்ல வந்து அந்த கஷ்டம் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன்னா வந்து நாம எவ்வளவு கஷ்டம் கஷ்டம் நமக்கு கஷ்டம் எனக்கு தான் கஷ்டம் யாருக்குமே இல்லாத அளவுக்கு எனக்கு கஷ்டம் அப்படின்னு நீங்க எவ்வளவு முறை உங்க வாழ்க்கையில வந்து கஷ்டம் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு வார்த்தையை சொல்ல சொல்ல அந்த வார்த்தை தான் உங்க கூட வரும். நீங்க கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அதனால அந்த வார்த்தையை இனி ஒரு முறை உங்களோட லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து உங்களோட சகோதரியா இருந்து நான் கேட்டுக்கிறேன். நீங்க வந்து உங்களோட மன வருத்தத்தை சொல்றீங்க, என்னால அதை புரிஞ்சுக்க முடியுது. நீங்க கடவுள்னு ஒருத்தரை நம்பிட்டீங்க, அவரை முழுமையா நம்புங்க. கண்டிப்பா வந்து உங்க லைஃப்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் வந்து தீர்வை நிச்சயமா முன்னாடியே தெரிச்சு இருந்திருப்பாரு. அதாவது உங்களுக்கான அந்த பிரச்சனைக்கான தீர்வு இப் உங்களுக்கு தெரியலனாலும் கடவுளுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். கூடிய சீக்கிரத்திலேயே அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இல்லாமலே போயிடும். அதனால ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க. இப்ப நீங்களே சோகமா இருந்தா உங்களோட குழந்தைக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க குழந்தைகிட்ட குழந்தைகிட்ட இருக்கும் பொழுதுனாச்சு நீங்க அன்பா இருங்க. அது மட்டும் இல்லாம உங்க வந்து உங்க பிரச்சனைகளை வந்து உங்க குழந்தைங்களுக்கு வந்து தெரிய வைக்காம இருங்க.
முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குதா, முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனையை வந்து மற்றவங்களுக்கு தெரிய வைக்காம, அதாவது உங்க முகத்துல உங்க பிரச்சனை தெரியவே கூடாது. உங்க மனசுல வேணா உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒருத்தருங்க வந்து உங்ககிட்ட பேசும் பொழுது இப்போ வந்து உங்க உங்ககிட்ட அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே கூடாது. அதாவது நாம நம்மளோட பிரச்சனைய நாலு பேர்கிட்ட போய் சொல்லக்கூடாது. உங்களால ரொம்ப என்னால முடியல, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடவுள்கிட்ட போய் சொல்லுங்க. அடுத்தவங்க கிட்ட உங்க கஷ்டத்தை சொல்லாதீங்க. இப்ப வந்து எனக்கு வந்து என்கிட்ட ஒரு தீர்வு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டிருக்கீங்க, அதை பத்தி நான் சொல்லல, அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். ஏன்னா வந்து நான் இப்ப சொல்றதை நீங்க செய்யுங்க, கண்டிப்பா உங்க குழந்தைக்கு வந்து அந்த பிரச்சனை சரியாகும். ஏன்னா நாம எவ்வளவு அளவுக்கு நம்ம பிரச்சனையை வெளியே சொல்றோமோ அது அதிகரிச்சுட்டே தான் போகும். அதுவும் இல்லாம மத்தவங்க கிட்ட கண்டிப்பா சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அதை கடவுள்கிட்ட சொல்லுங்க. உங்க பிரச்சனைகளை கடவுள் தீர்த்து வைப்பாரு. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. நீங்க ஒரு சின்ன வேண்டுதல், ஒரு சின்னதா ஒரு கற்பூரம் ஏத்தி கடவுளை வணங்கினாலோ அதை வந்து முழு மனசோட என்னோட கஷ்டம் என்னோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனப்பூர்வமா நம்பி அந்த வேண்டுதலை வைங்க. நிச்சயமா வந்து உங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். நான் ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாம அந்த அளவுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து கூடவே தான் வரும். எப்பவுமே பாசிட்டிவா நினைங்க. எனக்கு வந்து எல்லாமே நல்லதா தான் நடக்கும், எனக்கும் கடவுள் எல்லாமே கொடுப்பாரு, நானும் நிச்சயமா ஒரு நாள் நல்ல வாழ்க்கைய வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு அந்த முருகர் மேல வந்து உங்களோட நம்பிக்கைய முழுமையா வைங்க. நிச்சயமா வந்து உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். உங்க குழந்தைக்கு வந்து நீங்க வந்து கால்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸ்ல அனுப்பியிருந்தீங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு தீர்வு, நீங்க வந்து விளக்கேத்துறீங்களோ இல்லையோ, அதாவது எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னால பூஜை செய்ய முடியாது, என்னால குளிக்க முடியாது, என்னால நான்வெஜ் செய்யாம இருக்க முடியாது, இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். என்னால வீடு பெருக்க முடியாது, வீடு துடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுக்கிட்டே போகலாம். நான் வந்து உங்களுக்கு மாக்க மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் இது பொதுவா சொல்றேன். ஏன்னா ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த உடல் ரீதியா அந்த உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து நிறைய பேர் வந்து எப்படி வேண்டுது என்ன வேண்டுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இரு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போ அதை ஷேர் பண்ண போறேன். அதாவது என்ன பண்ணணும்னா, நீங்க தொடர்ந்து, அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க சாமி கும்பிடுங்க, கும்பிடாம போங்க, விளக்கேத்துங்க, ஏத்தாம போங்க, வீட்டை தொடைங்க, தொடைக்காம போங்க. எந்த பிர அதாவது நீங்க கடவுள் அது பூஜை ரூம்க்கே போகலனாலும் பரவாயில்ல, கோயிலுக்கும் போகலைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு மந்திரத்தை ஒண்டி தினமும் நீங்க உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லிடுங்க. நீங்க நினைக்காத அளவுக்கு வந்து உங்களோட அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் சொல்றீங்க இல்லையா, அது எல்லாம் என் எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது காணாமலே போ போயிடும். ஆனா வந்து இந்த மந்திரத்தை, இந்த பாடலை வந்து நீங்க ரொம்ப மனப்பூர்வமா உங்க உள்ளம் உருகி நீங்க பாடணும். அந்த முருகர்கிட்ட நீங்க போய் அவர்கிட்ட பக்கத்துல உட்கார்ந்து நீங்க பாடுற மாதிரி இருக்கணும். அதாவது நான் சொல்றது பூஜை ரூம்ல இல்ல, அந்த கடவுள்கிட்ட முருகர்கிட்ட நேரடியா நீங்க போய் உங்க பக்கத்துல முருகர் இருந்தா நீங்க எப்படி பாடல் அந்த பாடுவீங்க, முருகருக்காக தண்ணியை அர்ப்ப அர்ப்பணிச்சு அந்த பாடலை பாடுவீங்க இல்லையா, அது போல பாடணும். அது போல நீங்க பாடி பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா நீங்க எந்த பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு நீங்க தீர்வு காணுவீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாடலை பாத்தீங்கன்னா முருகரை பத்தி பாடுவோம், முருகரை வந்து போற்றி பாடுவோம். கந்த சஷ்டி கவசத்துல பாத்தீங்கன்னா நம்ம மனிதர்களோட ஒவ்வொரு பார்ட் இருக்கு இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, காலு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை பத்தின பாடல் வரிகள் வந்து அதுல வரும். இப்ப வந்து உங்களுக்கு கண்ணுல பிரச்சனைனா அதுல வந்து ஒரு முருகரோட பேரு சொல்லி அதுல போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது போல நீங்க வந்து அந்த பாடலை மனமுருகி உங்க பிரச்சனைக்காக நீங்க பாடிட்டே வருவீங்க. உங்க உடம்புல வந்து எந்த பாகத்துல வந்து பிரச்சனை இருக்கு, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்களுக்கு வந்து கண்ணுல பிரச்சனை இருக்குன்னா கண்கள் கண்கள் இரண்டும் கதிர்வேல் காக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். அந்த அடி நீங்க உண்மையிலேயே மன உருகி அந்த பாடலை பாடுனீங்கன்னா உங்களுக்கான அந்த பிரச்சனை வரும் இல்லையா. இப்ப கண்கள்ல பாதிப்புன்னா அந்த கதிர்வேல் காக்கா அப்படின்னு வரும் இல்லையா, கண்டிப்பா நான் சொல்றேன் அந்த லைன் வரும்பொழுது உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும். அப்ப நீங்க நினைச்சுக்கலாம் நம்ம ம முருகர்கிட்ட மனமுருகிதான் வேண்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு என்ன சொல்லுது, இப்ப சொல்லும் போது கூட எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. அவ்வளோ ஒரு அருமையான பாடல் அது. நீங்க ஒண்டி ட்ரை பண்ணி பாருங்க. தினமும் சொல்லுங்க, தினமும் எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்க. உங்க குழந்தைக்காக இந்த பாடலை நீங்க, அதாவது நீங்க போன்ல வச்சு பாடுறது, அப்புறம் புக்கை பார்த்து பாடுறது அந்த மாதிரி இல்லாம அந்த பாட்டை வந்து நீங்களே உள் வாங்கிட்டு பாடணும். ஏன்னா வந்து இப்ப நம்ம படிச்சு பார்த்துட்டு பாடும் பொழுது வந்து அந்த கவனம் செதறும். நீங்களே உங்க மனசுக்குள்ள அந்த பாட்டை பாடிட்டே இருங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அந்த பாட்டை பாடினே இருங்க. நிச்சயமா வந்து கூடிய சீக்கிரமாவே உங்களோட பிரச்சனையை வந்து முருகர் வந்து தீர்த்து வைப்பாரு. எந்த நோயா இருந்தாலும் அந்த ஒரு பாடல் போதும். அதாவது என்ன இவ்வளோ மருத்துவர் இருக்காங்க, இவ்வளோ டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் சரி பண்ணாததான் இந்த பாடல்ல சரியாயிடும்னு கேட்காதீங்க. நீங்க ஒண்டி ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்கெல்லாம் வந்து குணமாக்கணும், அவங்க கர்ம வினை நல்லா இருக்கு அப்படின்னு நினை நினைச்சு இருக்கவங்களோ இந்த வீடியோவை பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே உணர்ந்து அந்த பாடலை பாடின்னு இருந்துப்பீங்க. நீங்க வந்து மனமுருகி இது நிச்சயமா நடக்கும், முருகர் வந்து என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு நினைச்சு நீங்க ஒண்டி இந்த பாடலை பாடிட்டீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், குட் முருகர் வந்து உங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாரு. உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணுவாரு. அதுக்குரிய தீர்வை உங்களுக்கு நிச்சயமா காட்டுவாரு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துச்சு. எனக்கு வந்து எப்படி அவருக்கு சரி பண்ணணும் என்னன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வலியில ரொம்ப துடிச்சிட்டாரு. கண்டினியூஸா பாத்தீங்கன்னா அழுதுட்டே இருப்பாரு. ஒரு ஜென்ஸ் அழு என்ன எங்க எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்னோட அப்பாலாம் வந்து அவ்வளவா அழ அழலாம் மாட்டாரு. ஒரு ஜென்ஸ் வந்து வலியால துடிச்சு அழுவும் போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எங்க ஹஸ்பண்டை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு அப்ப தெரியல. அப்ப வந்து நான் இந்த கந்த சஷ்டி கவசத்தை தான் ஃபுல் டேவும் பாடிட்டே இருப்பேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முறை வேணாலும் நான் பாடிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் அந்த கந்தசஷ்டி கவசம் பாடி பாடி பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து அவருக்கு ஆனா வெளியே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் நினைச்சேன் இந்த பாடலை பாடிதான் வந்துடுச்சு பொழுகுது அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மூணு மந்த்து மூணு மாசம் முடிஞ்சிருச்சு. அதாவது அந்த ஸ்டோன் வந்து மூணு மாசம் முடிஞ்சிருச்சு. திரும்பி பாத்தீங்கன்னா மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் அந்த ஸ்டோன் பிரச்சனை வந்துருச்சு. எனக்கு அப்ப தெரியாது, அவ்வளோவா வந்து எனக்கு நாலேஜ் இல்லை அப்போ. அதாவது அந்த ஸ்டோன் வந்து மறுபடியும் மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் சரி அப்ப சரி பண்ணாரே முருகர், இப்பயும் அவர் சரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நான் பாடிட்டே இருப்பேன். காலையில எழுந்து பாடுவேன். அது என்னால எத்தனை முறை முறை முடியுதோ அத்தனை முறையும் நான் பாடிடுவேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த ஸ்டோன் வந்துருச்சு. அதாவது அந்த ரெண்டாவது முறை வரும்போது அந்த ஸ்டோன் வந்துருச்சு. நான் என்ன பண்ணேன்னா கரெக்டா அவர் வந்துருச்சுன்னு சொல்லும் போது நான் கரெக்டா திருத்தணியில இருக்கேன். அந் அந்த கோயிலுக்கு வந்து அப்போ நாங்க பிளான் பண்ணிலாம் போல. எங்க ரிலேஷன் ஒருத்தருங்க வந்து இந்த மாதிரி நம்ம திருத்தணிக்கு போலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட போயிட்டு திருத்தணிக்கு நாங்க போயிட்டோம். திருத்தணிக்கு போகும்பொழுது என்னாச்சுன்னா எங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு ஸ்டோன் வந்துருச்சுமா அப்படின்னு. அப்ப வந்து நாங்க திருத்தணி கோயில்ல முருகர்கிட்ட இருக்கிறேன். அவர்கிட்ட நான் சொல்றேன், முருகர்கிட்ட, அப்பா இதோட என் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு அந்த கந்தசஷ்டி கவசத்தை வந்து சொல்றேன். மறுபடியும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் அவருக்கு ஸ்டோன் வந்துச்சு. ஆனா வந்து எவ்வளோ அவர் வலியில அழுதாரோ அந்த வலி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முறை அவருக்கு ஸ்டோன் வரும்போது இல்லவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த ஸ்டோன் பிரச்சனையும் இல்லை, அதுக்கான மாத்திரையும் அவர் தொடர்ந்து சாப்பிடதே இல்லை. இந்த ஒரு பாடலை பாடி அதே போல இன்னொரு விஷயம் அது என்னன்னா, இப்ப வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச முருகர் கோயில் எதுனா தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது எந்த கோயிலாக வேணா இருக்கட்டும், யாரு யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தனியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கோயிலில் அங்கே தனியாக போய் உட்காந்துருங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே போங்க. எல்லாம் வந்து கோயில் மூடிடுவேன்னு சொல்லிடுவாங்க திடீர்னு. அதாவது பன்னெண்டரை அந்த டைமில் வந்து எல்லா கோயிலும் மூடிடுவாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு தனியாக உட்காந்து அந்த கோயிலை, உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயிலில் போய் உட்காந்து இந்த முருகர்கிட்ட பார்த்தீங்கன்னா மனம் உருகி இந்த கந்தசஷ்டி கவசத்தை பாடுங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்ந்து போகுது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து உங்க உங்ககிட்டயே வந்து முருகர் வந்து உங்க பிரச்சனைகள்லாம் கேட்பாரு. அந்த மாதிரி இருக்கும். நீங்க இது போல வந்து கோவில்ல போய் இந்த கஸ் கந்தசஷ்டி கவசத்தை வந்து எங்கன்னா தனியா உட்காந்து யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீங்க வந்து உங்க நீங்க அந்த பாட்டு பாடுறீங்க இல்லையா கந்தசஷ்டி கவசம், அது வந்து அந்த பாடல் மட்டும்தான் உங்க காதுக்குள்ள கேட்கும். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் அந்த வைப்ரேஷன். இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ரொம்ப பிரச்சனையா இருக்கும். வீட்டுல வந்து சாமி கும்பிடுறதுக்கே தோணாது. அது மட்டும் இல்லாம பூஜை செஞ்சாலும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்படி இல்லைன்னா வந்து எதனா சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். நம் நம்ம சாமி கும்பிடுறத வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிறதுக்குன்னே யாருன்னா வருவாங்க. அந்த மாதிரி என்னால வீட்டுல வந்து பூஜை பண்ண முடியல, என்னால ஒரு மைண்டு ஃப்ரீயா இருக்க முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கோவில்ல போய் இந்த உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முருகர் கோவில்ல போய் உட்காந்து அமைதியா பாடிட்டு வாங்க. இதை வந்து கொஞ்சம் தொடர்ந்து செய்யுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்போ செவ்வாய்க்கிழமையில நீங்க செய்றீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க, வெள்ளிக்கிழமையில செஞ்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அப்படி இல்லைன்னா கூட்டமே இல்லாத நாட்கள்லாம் இருக்கு இல்லையா, புதன்கிழமை அந்த மாதிரி அந்த மாதிரி டேஸும் நீங்க எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கிழமையில அமைதியா உட்காந்து இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு வந்து அந்த சூழ்நிலையில வந்து ஒரு பூ கூட வாங்க முடியாத நிலைமை இருக்கும், கற்பூரம் வாங்க முடியாத நிலைமை இருக்கும், அதாவது அந்த கோவிலுக்கு போக முடியாத நிலைமை கூட இருக்கும். ஆனா பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு பாத்தீங்கன்னா நடந்தே போய் இது போல செஞ்சுட்டு வந்துடலாம். நீங்க ஒன் மட்டும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு பாருங்க. எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு தொடர்ந்து நீங்க இதையே செஞ்சுட்டீங்கன்னா முருகர் மேல ஆனா வந்து நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கையா நீங்க இருக்கணும். இது நடக்குமா நடக்காதா, அவங்க சொன்னாங்க நம்ம செய்யறோமே, இது நடக்காதே, அவங்களுக்கு ஒருவேளை நடந்துச்சு நம்மளுக்கு நடக்காதே அப்படின்னு ஒண்டி நினைக்காதீங்க. உங்களுக்கும் நடக்கும். நானும் நிச்சயமா இப்ப வந்து பூ வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையில நான் உன் கோயிலுக்கு வரேன் அப்படின்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா, ஆனா மனம் உருகி போனோம். அடுத்த முறை கோயிலுக்கு நான் வரும் பொழுது உனக்கு மாலை போட்டு, அதாவது மாலை கட்டி போடுற நிலைமையில நான் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒண்டி நினைச்சு நீங்க போங்க.
நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு வந்து உங்க வாழ்க்கையில வந்து மாற்றம் நடக்கும். கண்டிப்பா நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சு நான் வந்து இந்த மாதிரி மாலையே வாங்கி போட்டேன், என்னால பூ க பூ கூட வாங்க முடியாம நிலைமையில இருந்தேன், ஆனா மாலையே வாங்கி போட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மிரக்கல்ஸ் வந்து முருகர் பண்ணுவாரு. ஆனா நூறு சதவீதம் அவர் மேல வந்து நீங்க நம்பிக்கையே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.